தாய்ப்பால் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதுவும் இந்த வாரத்துல அதை பத்தி பேசுறது மிகவும் செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஸோ தாய்ப்பால்ல பார்த்தீங்கன்னா எல்லா வகையான நியூட்ரிஷன் வந்துட்டு இருக்கு. ஸோ குழந்தைக்கு என்ன தேவையோ அந்த வயதுக்கு, அந்தந்த வயதுக்கு என்ன தேவையோ அந்தந்த வயதுக்குள்ள தேவையான நியூட்ரிஷன் வந்துட்டு அந்தந்த வாரங்கள்லயோ அந்தந்த மாதங்கள்லயோ தாய்ப்பால்ல இருக்கு. ஸோ ஐடியலான ஒரு நியூட்ரிஷன் அது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டியை பூஸ்டப் பண்றதுக்கான எல்லா விஷயங்களும் அதுல இருக்குது. மூன்றாவது emotional bonding between the mother and குழந்தை. ஸோ மதருக்கும் குழந்தைக்கும் வந்துட்டு ஒரு எமோஷ்னல் பாண்டிங் வந்து கிரியேட் பண்ணும். பிரெயின் டெவலப்மெண்ட்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ இது இல்லாமல் ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவ். ஸோ குழந்தைங்களுக்கு எல்லாம் நம்ம பார்த்தோம், தாய்மார்களுக்கே அது என்ன மாதிரி ஹெல்ப் பண்ணுதுன்னா நம்ம யூட்ரஸோட சைஸ் டெலிவரிக்கு அப்புறம் வந்துட்டு நார்மல் ஆக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ரெண்டாவது அதுக்கப்புறம் வரக்கூடிய ப்ளீடிங் எல்லாத்தையும் வந்துட்டு டிக்ரீஸ் பண்ணும். இது இல்லாம தாய்மார்களுக்கு பிரஸ்ட் கேன்சர் மற்றும் ஒவேரியன் கேன்சர் வருவதை வந்துட்டு கம்மிப்படுத்துது. தாய்ப்பாலில் கார்போஹைட்ரேட்ஸ், ஃபேட்ஸ், புரோட்டீன் மற்றும் விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் ஸோ எல்லாமே இருக்குது அதில். ஸோ ரொம்ப நுணுக்கமாக சொல்லணும்னா விட்டமின் ஏ, சி, டி இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. பட் கம்பேர் பண்ணும்போது விட்டமின் டி தாய்ப்பாலில் கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. மற்றபடி ஃபேட், புரோட்டீன் இது எல்லாமே நிறைவாக இருக்குது. ஸோ இந்த ஃபேட்ஸ் எல்லாம் இருக்கிறதுனால குழந்தையோட க்ரோத்துக்கு எல்லாமே நல்லா இருக்கும். ப்ளஸ் ரொம்ப முக்கியமாக வந்து ஆன்டிபாடிஸ், அதாவது பாக்டீரியா அண்ட் வைரஸ் இதுக்கு எல்லாத்துக்குமே தடுக்கக்கூடிய சத்துக்கள் ஆன்டிபாடிஸ்ன்னு சொல்லுவோம். ஒரு வைரஸோ ஒரு பாக்டீரியாவோ நம்ம உடம்புல வரும்பொழுது அதை வந்து எதிர்ப்பு கொடுக்கறதுக்கான ஆன்டிபாடிஸ் வந்துட்டு அந்த தாய்ப்பால்ல மிகவும் நிறைவா இருக்குது. ஸோ அதனால அது ரொம்ப நல்லது. நம்ம ஹைட் அண்ட் வெயிட். ஸோ தாய்ப்பால் கொடுக்கும் பொழுது அந்தந்த ஏஜுக்குள்ள வெயிட்டை வந்து கரெக்டாக கெயின் பண்ணுவாங்க குழந்தைகள், மற்றும் ஹைட் அதுவும் வந்து கரெக்டாக கெயின் பண்ணுவாங்க. ஸோ இது இல்லாமல் தலையின் சுற்றளவு பற்றியும் பேசுவோம். ஃபர்ஸ்ட் 6 மந்த்ஸ் வரைக்கும் ரொம்பவே முக்கியமாக அதை பார்ப்போம். எவ்ரி மந்த்தும் வந்துட்டு குழந்தைங்க வந்து தடுப்பூசி போடுறதுக்காக வரும்பொழுது நம்ம தலையின் சுற்றளவும் பார்ப்போம். ஸோ அது வந்து பிரெயின் க்ரோத் எல்லாம் நல்லா அடிக்குவேட்டாக இருக்குதான்னு வெளியில இருந்து பார்க்குற ஒரு ஃபேக்டர். ஸோ அதுவும் வந்துட்டு நல்லா இருக்குதான்னு பார்க்கறதுக்காக பார்க்கறது. ஸோ இது மூணுத்தையுமே வந்துட்டு பிசிக்கல் க்ரோத்ல வந்துட்டு நல்லா முன்னேற்றம் இருக்கும் தாய்ப்பால் கொடுக்கும் பொழுது. அது இல்லாம பிரெயின் க்ரோத்துக்கு வந்துட்டு பிரெயினோட இம்யூனிட்டி இது எல்லாத்துக்குமே வந்துட்டு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா தாய்ப்பாலில் இருக்கிற ஒரு எசென்ஷியல் ஃபேட்டி ஆசிட்ஸ் அப்படின்ற ஒரு இது டிஹெச்ஏன்னு சொல்லுவோம். ஸோ அது வந்துட்டு நிறைவாக இருக்கிறதுனால அதை குடிக்கும் பொழுது பிரெயினோட டெவலப்மெண்ட் வந்துட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். மூளையின் வளர்ச்சிக்கு தாய்ப்பால் முக்கியம்தான். ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த தாய்ப்பாலில் வந்து essential fatty acids which is DHA இருக்கிறதுனால மூளையின் வளர்ச்சிக்கு அது மிகவும் முக்கியமானது தான். வேறு தாய்மார்களின் தாய்ப்பால் கண்டிப்பாக கொடுக்கலாம், provided it should be procured from a human milk பேங்க்ல இருந்து நம்ம வாங்கணும். அது மாதிரி நம்ம ஹியூமன் Milk பேங்க்ல இருந்து இன்னொரு தாய்ப்பாலை வந்து நம்ம வாங்கி முக்கியமா ப்ரீடெர்ம் குழந்தைங்களுக்கு, அதாவது நிறை மாதம் இல்லாமல் குறை மாதத்துல பிறந்திருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம வந்து கொடுக்கும் பொழுது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். Yes, but it should be taken from a human milk bank. தாய்ப்பால் வந்து கொடுக்கறதுக்கு வந்து இனிஷியலா நம்ம குழந்தை பிறந்த பிறகு பார்த்தீங்கன்னா மதருக்கு வந்துட்டு நம்ம ப்ராப்பர் பொசிஷனிங் வந்துட்டு சொல்லி கொடுக்கணும், சரியா? ஸோ ப்ராப்பர் பொசிஷனிங் சொல்லி கொடுக்கணும். அண்ட் லேட்ச்மெண்ட், எந்த மாதிரி லேட்ச்மெண்ட் அட்டாச்மெண்ட் வந்துட்டு சொல்லி கொடுக்கணும். அண்ட் சக்கிங் ரிஃப்ளெக்ஸ்லாம் இருக்குதா அப்படின்றதையும் பார்க்கணும். இது மூணுமே ரொம்ப முக்கியம். முக்கியமாக அதில் இருக்கிறது பொசிஷனிங். ஸோ பொசிஷனிங் நம்ம ஒழுங்காக வச்சு குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்தோம் அப்படின்னா நிறைய ரிஸ்க் ஃபேக்டர்ஸை வந்துட்டு நம்ம தவிர்க்கலாம். லைக் ஆஸ்பிரேஷன் இந்த மாதிரியான ரிஸ்க் ஃபேக்டர்ஸ்லாம் தவிர்க்கும் பொழுது அந்த மாதிரி சடன் டெத்தையும் தவிர்க்கலாம். தாய்ப்பால்லையே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 80 to 88% water content இருக்குது. ஸோ அதனால நம்ம வந்து தனியாக வந்து குழந்தைங்களுக்கு வந்துட்டு இந்த சக்கரை தண்ணி கொடுக்கறதோ இல்லைன்னா தண்ணி வெறுமனே சுட வச்சு ஆறுன தண்ணி கொடுக்கறதோ இதெல்லாம் கொடுக்கவே கூடாது. ஏன்னா அந்த தாய்ப்பால்லையே கிட்டத்தட்ட 80% வாட்டர் கண்டென்ட் இருக்கிறதுனால அதுவே நிறைவா இருக்கும். அதனால தனியா கொடுக்கறது வந்து இன்ஃபெக்ஷனுக்கான ரிஸ்க் தான் ஜாஸ்தி. ஸோ அதனால அது கொடுக்காம இருக்கிறது தான் நல்லது. பசும்பால் ஒரு வயதிற்கு கீழே இருக்கிற குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கும் பொழுது என்ன ஆகலாம்னா அதுல இருக்கிற புரோட்டீன், அதாவது புரத சத்துக்கள் பிளஸ் சோடியம், அதுல இருக்கும் கால்சியம், பாஸ்பரஸ் இதெல்லாமே வந்துட்டு ரொம்பவே நிறைய இருக்கும். ஸோ அது நிறைய இருக்கிறதுனால நம்ம கை குழந்தைகளோட குடலோ இல்லைன்னா கிட்னியோ அதை ஜீரண சக்தி இது எல்லாமே வந்துட்டு ரொம்ப கம்மியா இருக்கும். Because of immature kidney function and immature digestive properties இருக்கிறதுனால ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ அதனால அந்த ஹெவியான புரோட்டீனோ இல்லை சோடியம் இதெல்லாம் வந்துட்டு அதால டைஜஸ்ட் பண்ண முடியாது.